அதனால் சனி பகவானுடைய அருளாசி இருந்தால் தான் நம்ம எல்லா விஷயத்தையுமே செய்ய முடியும். அப்போ என்ன பண்ணணும், சனி பகவானுக்கு பிடித்தது பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்களுக்கு செய்கிறது, இல்லாதவங்களுக்கு செய்கிறது, காக்கைகள் உணவு வைப்பது, அதே போல் குடை தானம் செய்கிறது, அதே போல் செருப்பு தானம் செய்கிறது, அதே போல் நேர்மையாக இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிக்கும். ஏன்னா சனி பகவான் நேர்மையான கிரகம், தயவுதாட்சணம் இல்லாத கிரகம். அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் செஞ்சீங்கன்னா அவருக்கு பிடிக்கும். அப்போ அவருக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னேற்றம், கஷ்டங்கள் நீங்கும். ஒரு கஷ்டங்கள் வருது, ஒரு மனிதனுக்கு வந்து கஷ்டங்கள் வருதுனாவே இந்த சனி பகவானுடைய அருளாசி இருந்தால் கஷ்டமெல்லாம் மாறிடுங்க. ஒரு அடிமட்டத்துலேருந்து உயர்வு வரணும்னாலே இந்த சனி பகவான். சனி பகவான் யார்? மக்கள் தொடர்பு. அப்போ ஒரு மனிதனுக்கு மக்கள் தொடர்பு கிடச்சிட்டாலே அவனுக்கு எல்லா உதவியும் கிடச்சிரும். எல்லாமே உங்களுக்கு உதவி, சொந்த பந்தத்தில் உதவி கிடைக்கும். அதே போல் உறவினர் மூலமாக உதவி கிடைக்கும், ஆதாயம் கிடைக்கும். அப்போ ஒரு சனி பகவான் அருளாசி இருந்தால் தான் இது எல்லாமே நடக்கும். வாழ்க்கையில் மனிதனாக பிறந்துட்டா பிறப்பு முதல் இறப்பு வரை சனி பகவான் 3 முறை வந்துடுவார். பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா மங்கு சனி சொல்லுவோம் 30 வயசு வரைக்கும். 30 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பொங்கு சனி சொல்லுவோம். 60 வயசுக்கு மேலே பார்த்தீங்கன்னா விரைய சனி, மோட்ச சொல்லுவோம். அப்போது சனி பகவான் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் எந்த ஒரு செயலும் செய்ய முடியாது. அதனால தான் சனி பகவானுக்கு இம்பார்ட்டன் கொடுக்குறோம். அதுலேயும் இப்போ சனி வக்ரமாறுது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்க போதுங்க. தைரியமாக இருங்க. தைரியத்தையும் மன வீரியத்தை கொடுப்பார். சரியா? அதே போல் மூணாம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் பாவத்தை பார்க்குறார். அதே போல் உங்களுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய 12ஆம் பாவத்தை பார்க்குறார். அதே போல் 10ஆம் பார்வையாக உங்களுடைய மூன்றாம் பாவத்தை பார்க்குறார். அப்போ மூன்றாம் பார்வையாக உங்களுடைய 8ஆம் பாவத்தை பார்க்கும்போது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் லாபம் கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஏதோ ஒரு வகையில் உதவியோ இல்லை வேலை வாய்ப்போ இல்லை தொழில் தொடங்குறதுக்கு ஒரு லோனோ ஏதோ விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். அதே போல் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ஒரே ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் போயிருக்கவங்க கண்டிப்பாக சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அதே போல் 10ஆம் முறை மூன்றாம் பாதத்தை பார்க்குறார். கண்டிப்பாக தொழில் மூலமாக உங்களுக்கு என்ன ஆகும், லாபத்தை கொடுக்கும். ஏன்னா 6லேருந்து 3 பார்க்கும் பொழுது முயற்சி, வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணவங்க, வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கக்கூடியவங்க, வேலை வாய்ப்புக்காக ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், இன்டர்வியூவில் போய் பாஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் கிடக்கும். முயற்சி ஸ்தானத்தை 10ஆம் முறையாக பார்க்குறார். தொழில் தொடங்கலாமா வேண்டாமா, தொழில் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா நினச்சிட்டு இருக்கவங்க யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக தொழில் தொடங்கலாங்க. அதுக்குள்ள காலகட்டம் வந்துருச்சு. அதே போல் வீடு வாசல் கட்டலாமாங்கிறவங்க கண்டிப்பாக கட்டலாம். அதுக்குள்ள காலம் வந்துருச்சு. அப்போ சனி வக்ரம்ங்கிறது உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே நன்மையை கொடுக்கும். இயல்புக்கு அதாவது கஷ்ட காலங்கள் அப்படிங்கிறத நீங்கி உங்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 4.5 மாத காலங்கள் இருக்கும். அதுபோல் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. சுய ஜாதகத்தில் சனி எப்படி இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. அதை மறை ஸ்தானம் இருக்காரா, நல்ல ஸ்தானத்தில் இருக்காரா, உபஜய ஸ்தானத்தில் இருக்காரா, பாவக்கிரகங்கள் தொடர்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதே போல் தசா புத்தி நல்ல நேரம் என்ன நல்ல நேரம் நடக்குது, எந்த கிரகம் தசா நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்து அதற்கேற்ற போல் உங்கள் தொழிலை வந்து செய்யுங்க. ஆலோசனைப்படி கண்டிப்பாக எல்லா விஷயமும் சக்ஸஸாக முடியும். இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு அபரிவிதமான ஒரு வளர்ச்சிக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதே போல் தொடர்ச்சியாக ஆதரவு கொடுத்து வர அனைத்து கன்னிராசி அன்பர்களுக்கும் நன்றியை சொல்கிறேன். நிறைய ஜாதகங்கள் அனுப்பி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வரீங்க. உங்கள் அனைவருக்கும் நன்றியை சொல்லி, அதே போல் இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த 4.5 மாத காலத்தில் வாழ்க்கையில் உயர்வை சந்திக்க போகிறீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் நீங்கி, சுமைகள் நீங்கி, கடன் பிரச்சனை ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மையை கொடுக்கும். அது எதுவாக வேணால் இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய தன வரவாக இருக்கலாம். அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.